வணக்கம். தமிழ் இலக்கியத்தில் தனிப்பாடல்கள் ரொம்ப சுவை மிகுந்தவை. சங்க இலக்கியங்களே தனிப்பாடல்கள் தானங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, பல புலவர்கள் பல வகையான சூழல்களில் பல வகையான கருத்துக்களை எடுத்துக்கொண்டு பாடல்களாக பாடியிருப்பார்கள். சூழலுக்கேற்ப, நேரத்திற்கேற்ப, ஆட்களுக்கேற்ப பாடல்களை பாடியிருப்பார்கள். பிற்காலத்தில் காளமேக புலவர் போன்றவர்கள், ஔவையார் போன்றவர்கள்லாம் பாடின பாட்டை தொகுத்து தனிப்பாடல் திரட்டாக மாற்றினாங்க. காசு பிள்ளை அவர்கள் 2 பகுதியாக இதை தொகுத்து போட்டிருக்கார். இதை பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்கும். ஒவ்வொரு பாட்டுமே நமக்கு கிடைக்க முடியாத ஒரு பொக்கிசம். காளமேக புலவர் மட்டும் நம்ம தொடர்ந்து ஒரு வருஷம் பேசலாம். அவ்வளோ அருமையாக பாட்டு எழுதுவார். அவருக்கு போகிற போக்கில் பாட்டு அது பாட்டுக்கு வரும். ஆசு கவி அவர். அவர் ஒரு முறை என்ன பண்ணுறாரு, பெருமாள் கோயிலுக்கு போகிறாரு. போய் பெருமாளை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து ஒருத்தர் கேட்டாராம், பெருமாள் 10 அவதாரம் எடுத்திருக்காரு, அந்த அவதார 10 அவதாரத்தை எல்லாரும் பாடியிருக்காங்க. ஆண்டாள் பாடியிருக்காங்க, அப்போ ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. எங்க நீங்கள் புலவர் தானே, 10 அவதாரத்தை ஒரு பாட்டில் பாட முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கேட்டாங்களா இல்லையா நமக்கு தெரியாதுங்க. ஆனால் பாட்டை வச்சு சொல்கிறேன். கேட்ட உடனே இவர் என்ன பண்ணாரா, ஒரு பாட்டு ரொம்ப அதிகம், அரை பாட்டில் பாடவான்னு கேட்டிருக்காரு. ஏய், 10 அவதாரத்தை எப்படி அரை பாட்டில் பாடுவ, அதெல்லாம் பாடலாம், பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பெருமாளை பார்த்து சொல்கிறார். அநேகமாக அவர் திருப்பதிக்கு தான் போயிருக்கணும் போட்டிருக்கு. மெச்சு புகழ் வேங்கடவா வெண்பாவில் பாதியில் இச்சையினால் உன் சென்மம் எடுக்கவா. இது வரைக்கும் ஒரு அவதாரம் கூட சொல்லலை, பாட்டில் பாதி முடிஞ்சு போச்சு. மெச்சு புகழ் வேங்கடவா, திருப்பதியில் குடிகின்றக்கூடிய வெங்கடேச பெருமாளே, நான் வெண்பாங்கிறது 15 சீர் கொண்டது, இதில் தனி சீரும் உண்டு. நான் இதில் முழுவதும் இல்லை, பாதியிலேயே உன் 10 அவதாரத்தை எடுத்து கேட்டவா. வெண்பாவில் பாதியினால் இச்சையினால் உன் சென்மம் எடுக்கவா, விருப்பத்தினால் பாட்டுமா கேட்டுட்டு அவரே பாடி காட்டுறார். இன்னும் 7 சொல்லுக்குள்ளே பாட்டை முடிக்கணும். மெச்சுபுகழ் வேங்கடவா வெண்பாவில் பாதியில் என் இச்சையினால் உன் சென்மம் எடுக்கவா. மச்சாகூர் மாகோலா சிங்காவா ராமாரா மாராமா மாகோபாலா மாவாய். இப்போ நீங்கள் கேட்ட உடனே என்ன சொல்லுவீங்க? என்ன வேணாலும் சொல்லு, ஒன்றும் புரியல இல்லை அப்படிம்பீங்க. இல்லை, அப்படி இல்லை. மச்சா மச்சாவதாரம் மீன், கூர்மாவதாரம் அது ஆமை, கோலா அப்படின்னா பன்றி வடிவம், சிங்காவா நரசிம்ம அவதாரம், பிறகு வாமன அவதாரம், ராமா ராமா ராமா, அதாவது பரசுராமன், ராமன், பலராமன் எல்லாம் சொல்லிட்டு பிறகு கோபாலன் கிருஷ்ணன். இன்னும் எடுக்க வேண்டிய ஒரு அவதாரம் இருக்குது, அது என்ன? கல்கி அவதாரம். மாவா என்ன என்ன அப்படின்னா குதிரை முகத்தோடு நீ வரப்போகிற, கல்கி அவதாரம் எடுக்க போகிற. அப்போ இத்தனை அவதாரத்தை என்னால் 7 சொல்ல பாட முடியும்னு பாடி காட்டுறார். மச்சாகூர், மாகோலா, சிங்காவா, ராமாரா, மாராமா, மாகோபாலா, மாவாய். பாட்டை பார்த்து மிரண்டு போயிடாதீங்க, பிரித்து படித்தோம்னா ஈஸியாக இருக்கும். மெச்சு புகழ் வேங்கடவா வெண்பாவில் பாதியில் என் இச்சையினால் உன் சன்மம் எடுக்கவா கேட்டுட்டு இந்த பாட்டை சொல்கிறார். இது இந்த இப்படிலாம் பாடினா யாருக்குங்க புரிய போகுதுன்னு? அப்படி இல்லை, 10 அவதாரத்தை சொல்கிறதுக்கு 10 பாட்டு வேணும். இதை கண்ணதாசனும் பண்ணியிருப்பார். திருமால் பெருமைக்கு நிகரேது அப்படிங்கிற பாட்டில் அவர் வந்து ஒவ்வொரு அவதாரமாக சொல்லிட்டு வருவார்.
திருமால் பெருமைக்கு நிகரேது
அந்த அவதாரத்தை சொல்ல சொல்ல அப்படியே அந்த கண்ணுக்கு எதிரே அந்த காட்சி வரும்.
ராம அவதாரம்.
பின்னாடி வாலி கூட முகுந்தா முகுந்தா பாட்டில் அந்த 10 அவதாரத்தை போகிற போக்கில் பாடிட்டு போயிருப்பார்.
கண்ணனாக நீயே வந்து காதலும் தன்.
அப்போ ஒரு பாட்டில் பாடலாம், பெரிய பாட்டில் பாடலாம், அரை பாட்டில் பாடலாங்கிற ஆற்றல் காலமேகத்துக்கு இருந்ததுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி அரிய பாடல்கள் நிறைய இருக்குதுங்க, தொடர்ந்து பார்க்கலாம். தித்திக்கும் திரவியங்களை போன்ற பாடல்கள் நம்மிடம் நிறைய இருக்கின்றன, தேடி பார்த்தால் கிடைக்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.